அல்லேலூயா. சங்கீதம் 50, ஆசாப்பின் சங்கீதம். நிறைய சங்கீதம் வந்து தாவீது எழுதியிருப்பார். சில சங்கீதங்களை ஆசாப் எழுதியிருப்பார். இந்த ஆசாப் எத்தனை சங்கீதம் எழுதியிருக்காருன்னா மொத்தம் 12 சங்கீதங்களை எழுதியிருக்கிறார். சங்கீதம் 50, சங்கீதம் 73லேருந்து 83ஆம் சங்கீதம் வரைக்கும் மொத்தம் 12 சங்கீதங்களை இந்த ஆசாப் எழுதியிருக்கிறார். இந்த ஆசாப் யார்? தாவீது நமக்கு தெரியும், தாவீதை பற்றி நமக்கு தெரியும். இந்த ஆசாப் யார் அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்துருவோம். 1 நாளாகமம் 16வது அதிகாரத்தில் 4, 5, 7ஆம் வசனத்தை வாசித்தோம்னா இந்த ஆசாப் யார் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 4வது வசனம், 5வது வசனம் மற்றும் 7வது வசனம்.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணி துதித்து புகழுகிறதற்கு கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக சேவிக்கத்தக்க லேவியரில் சிலரை நியமித்தான். அவர்களில் ஆசாப் தலைவனும் சகரியா அவனுக்கு இரண்டாவதுமாயிருந்தான்.
சரி, போதும். ஆசாப்புங்கிறது யார் அப்படின்னா ஒரு லேவி கோத்திரத்தை சேர்ந்தவன். இவன் தாவீது ராஜாவாக இருந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு லேவி கோத்திரத்தை சேர்ந்த ஒரு மனிதன். லேவி கோத்திரம் எதுக்காக தாவீது ராஜா வச்சிருந்தார் அப்படின்னா, உடன்படிக்கை பெட்டி இருந்த ஒரு கூடாரத்துக்கு முன்பாக கீதவாசியங்களை வாசிக்கிறதுக்கும் பாடல்களை பாடுறதுக்கும் அல்ல தாவீது எழுதின சங்கீதத்துக்கு டியூன் போடுறதுக்கு, அதாவது ராகத்தை கொடுக்கறதுக்காகவும் சில லேவியர்களை நியமிக்கிறான் தாவீது. அவர்களுக்கு தலைவர்களாக இருந்த ஒருவன் தான் யார்? இந்த ஆசாப். அப்படிப்பட்ட ஆசாப் எழுதின தீர்க்க தரிசனமாக சொன்ன சில வசனங்கள் தான் இந்த சங்கீதம் 50. இந்த சங்கீதம் 50ல் நம்ம அதிகமாக வாசிக்கப்படக்கூடிய வசனம் எது அப்படின்னு பார்த்தோம்னா 15வது வசனம். 15வது வசனத்தில் என்ன இருக்கும்? ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். வாக்குத்தத்த வசனமாக மிக அதிக தடவை நம்ம வாசிச்சிருப்போம், நிறையா தடவை நம்ம கேட்டிருப்போம். இப்போ ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு தருகிறார் அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு ஆலோசனையும் வச்சுருப்பார். ஹல்லேலூயா. ஒரு ஆலோசனை, அந்த என்ன ஆலோசனை அப்படின்னா 14ஆம் வசனத்தை வாசிச்சோம்னா தெரியும்.
நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி.
தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிடணும், அவருக்கு பொருத்தனைகளை நீங்கள் செலுத்தினாதான் ஆபத்து காலத்தில் நம்ம அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் என்ன செய்வார்? நம்மளை விடுவிப்பார். இப்போ இந்த சங்கீதம் 50வது சங்கீதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை வந்து நிறைய இடத்துல வந்திருக்கும். பலி அப்படிங்கிற வார்த்தை நிறைய இடத்துல வந்திருக்கும். வசனம் 5ஆம் வசனத்தை பாருங்கள், பலி அப்படிங்கிறது ஒரு இடத்துல இருக்கும். 8ஆம் வசனத்தில் பார்த்தோம்னா பலிங்கிறது 2 இடத்துல இருக்கும். 14ஆம் வசனத்தில் ஒரு முறை வந்திருக்கும். 23ஆம் வசனத்தில் ஒரு முறை வந்திருக்கும். மொத்தம் 5 முறை பலி பலி அப்படின்னு வார்த்தைகள் வந்திருக்கு. அப்போ இந்த சங்கீதம் வந்து எதை மையப்படுத்தி இருக்குன்னா பலியை மையப்படுத்தி இந்த சங்கீதம் எழுதப்பட்டிருக்குது. இப்போ பழைய ஏற்பாடில் நிறையா பலிகள் இருக்கும். சர்வாங்க தகன பலி அப்படின்னு ஒன்று இருக்கும். இந்த சர்வாங்க தகன பலி எதுக்காக செலுத்துகிறோம்?
வருஷத்துக்கு ஒரு முறை பிரதான ஆசாரியன் முழு இஸ்ரவேலர்களுக்காக செலுத்தக்கூடிய ஒரு பலி தான் என்னது? இந்த சர்வாங்க தகன பலி. சர்வாங்க தகன பலி என்னென்னலாம் இடுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, புறாக்களை பலிகளாக இடுவாங்க, ஆட்டுக்கடா, மாடு, இந்த மாதிரி போன்றவைகளை பலிகளாக இடுவாங்க. போஜன பலி, இதெல்லாம் லேவியராகமத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். லேவியராகமம் 6, 8, 16ஆம் வசனம் இந்த அதிகாரத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா இந்த பலிகளை பற்றி நிறையா இருக்கும். அடுத்து போஜன பலி. இந்த போஜன பலி எதுக்காக? தேவன் நமக்கு செய்த நன்மைகளை நினைக்கிறது, நினச்சி அவருக்காக நன்றி செலுத்தக்கூடிய ஒரு பலி தான் என்னது? போஜன பலி. இந்த போஜன பலியில் என்னென்ன செலுத்துவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, மெல்லிய மாவு இல்லை அதனால் செய்யப்பட்ட எண்ணெய், இந்த மாதிரி விஷயங்களை பலிகளாக செலுத்துவாங்க. அடுத்து சமாதான பலி. சமாதான பலி என்ன? நமக்கும் தேவனுக்கும் உள்ள ஐக்கியம் அதிகப்படணும் அப்படிங்கிறதுக்காக செலுத்தப்படுகிறது சமாதான பலி. இந்த சமாதான பலியில் என்னென்ன செலுத்துவாங்கன்னா, புளிப்பில்லா மாவை வச்சு அதிரசம், அடை இவங்களை செய்வாங்க. புளிப்பில்லா மாவினால் செய்யப்பட்ட அப்பம், மாமிசம் இவைகளை பலிகளாக செலுத்துவாங்க. அடுத்து பாவ நிவாரண பலி அப்படின்னு ஒரு பலி இருக்குது. இந்த பாவ நிவாரண பலி எதுக்காக செலுத்துவாங்கன்னா, திருப்ப முடியாத தவறு செஞ்சு யாராவது ஒரு ஆள் தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்னா அந்த தவறை சரி செய்வதற்கு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்குற விதமாக செலுத்தக்கூடிய பலி தான் பாவ நிவாரண பலி. திருப்பக்கூடாத தவறு அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு ஆள் வந்து ஒரு ஆளை கொன்னுட்டாருன்னு வச்சு கொலை செஞ்சுட்டார் அப்படின்னா அந்த ஆளை திரும்ப அவனால் என்ன செய்ய முடியாது, உயிரோடு எழுப்ப முடியாது, அதுக்கு பதிலாக வேறு எதுவும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட நேரத்தில் என்ன பலியிடுவாங்க? பாவ நிவாரண பலியாக விடுவாங்க. அந்த பாவ நிவாரண பலி என்னென்னா ஆட்டுக்கடா, காளை போன்றவைகளை பலிகளாக செலுத்துவாங்க. அடுத்து குற்ற நிவாரண பலி. குற்ற நிவாரண பலினா திரும்ப செலுத்தக்கூடிய தவறு அப்படின்னா, ஒருத்தன் ஒரு பக்கத்து வீட்டில் இருக்க ஒரு கோழியோ ஆடவோ திருடி சாப்பிட்டாங்க அப்படின்னா என்ன செஞ்சிடலாம், அதுக்கு பதிலான கிரயத்தை அவங்களுக்கு கொடுத்துடலாம். அது போக இந்த பலியையும் அவங்க செலுத்தணும். இந்த பலியிலையும் ஆட்டுக்கடா, புறா போன்றவைகளை செலுத்துவாங்க. இந்த மாதிரி நிறையா பலிகள் இருக்குது. பழைய ஏற்பாட்டில் பலிகளை செலுத்தும் போது ஆண்டவருக்கு ஆட்டுக்கடா, புறா அந்த மாதிரி விஷயங்களை பலிகளாக செலுத்தினாங்க. இப்போ புதிய ஏற்பாட்டில் நம்ம பலி எதாவது செலுத்தணும், ஆண்டவர் பலியை விரும்பினாரா அப்படின்னு பார்த்தோம்னா, ஏசாயா 1ஆம் அதிகாரத்தில் 11, 13, 14 வசனங்களை வாசிச்சோம்னா ஆண்டவர் எந்த பலியை விரும்புகிறார், ஏன் இந்த பழைய ஏற்பாட்டில் உள்ள பலிகளை அவர் விரும்பலை அப்படிங்கிறது தெரியும். ஏசாயா 1வது அதிகாரம் 11, 13, 14 வசனம்.
உங்கள் பலிகளின் திரள் எனக்கு என்னத்துக்கு என்று கர்த்தர் சொல்கிறார். ஆட்டுக்கடாக்களின் தகன பலிகளும் கொழுத்த மிருகங்களின் நிணமும் எனக்கு அரோசிகமாயிருக்கிறது. காளைகள், ஆட்டுக்குட்டிகள், கடாக்களுடைய இரத்தத்தின் மேல் எனக்கு பிரியமில்லை. நீங்கள் என் சந்நிதியில் வரும்போது என் பிராகாரங்களை இப்படி மிதிக்க வேண்டும் என்று உங்களிடத்துக்கு கேட்டது யார்?
இந்த மாதிரி பலிகள், ஆட்டுக்கடா, புறா இவைகளெல்லாம் பலிகளை ஆண்டவர் என்ன செய்யலை, விரும்பலை. பழைய ஏற்பாட்டில் இருந்த பலிகளை இப்போ ஆண்டவர் விரும்பலை. ஏன் விரும்பலை அப்படின்னா, இப்போ இருக்கிற மனிதர்கள் என்ன செஞ்சிடறாங்க, எந்த தவறு வேணாலும் செஞ்சிடலாம். ஒரு கோயிலில் போய் ஏதோ ஒரு ஆடோ மாடோ பலி செலுத்திட்டோம், இல்லை காணிக்கை செலுத்திட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாம் பாவ நிவாரணம் கிடச்சிரும் அப்படின்னு பொய்யான தவறான எண்ணங்களை உடையவர்களாக மாறிட்டாங்க மனுஷங்க. அதனால் ஆண்டவர் இந்த மாதிரி பழைய ஏற்பாட்டில் இருக்கிற மாதிரி பலிகளை விரும்பவில்லை.
வசனம் இந்த சங்கீதத்தில் பார்ப்போம். 10வது வசனம், 11, 12, 13 வசனத்தை பார்ப்போம். இதுலேயும் இருக்கும். இந்த வசனத்துலையும் பார்த்தோம்னா ஆண்டவர் ஏன் இந்த பலிகளை விரும்பவில்லை அப்படின்னு இருக்கும்.
சகல காட்டு ஜீவன்களும் பர்வதங்களில் ஆயிரம் ஆயிரமாய் திரியும் மிருகங்களும் என்னுடையவைகள்.
எல்லாமே கர்த்தருடையது. காட்டு ஜீவன்கள், பறவைகள் எல்லாமே கர்த்தருடையாக இருக்கிறதுனால திரும்ப நம்ம கர்த்தருக்கு அதை நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, கொடுக்க வேண்டியது இல்லை. அதனால தான் அந்த ஆட்டுக்கடாவோ அந்த பலியை ஆண்டவர் வெறுக்கிறார். 12வது வசனம்,
நான் பசியாயிருந்தால் உனக்கு சொல்லேன், பூமியும் அதன் நிறைவும் என்னுடையவைகளே.
13வது வசனம்,
நான் எருதுகளின் மாம்சம் புசித்து ஆட்டுக்கடாக்களின் இரத்தம் குடிப்பேனோ?
நான் பசியாக இருந்தாலும் உன்கிட்ட சொல்ல போகிறதில்ல, என்னோட ஆகாரம் வேறு, நீ கொடுக்குற காளையோ மாமிசமோ மாவோ எண்ணெயோ எனக்கு தேவையில்லை, என்ன பலி வேணும் அப்படின்னு ஆண்டவர் கேட்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா 14வது வசனத்தை வாசிப்போம்.
நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிடு.
ஒரே ஒரு பலி தான் ஆண்டவர் நம்மகிட்ட கேட்குறாரு. என்ன பலி கேட்குறாரு? சோஸ்திர பலி மட்டும் ஆண்டவருக்கு நம்ம என்ன செஞ்சால் போதும், செலுத்துனா போதும். மற்ற எல்லாமே என்னுடைய காளைகளோ புறாக்களோ ஆட்டுக்கடாக்களோ எல்லாமே என்னுடையவளாக இருக்கிறது. நான் பசிச்சாலும் உன்கிட்ட நான் கேட்க போகிறதில்ல, எனக்கு நீ செலுத்த வேண்டிய ஒரே ஒரு பலி எது மட்டும்தான், சோஸ்திர பலி மட்டும் செய்தால் போதும் அப்படின்னு சொல்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த 1லேருந்து 1வது வசனம், 2வது வசனம், 3, 4, 6வது வசனத்தை பார்த்தோம்னா இந்த ரெண்டு பகுதியாக பிரிப்போம். ஒன்று வந்து கர்த்தரை குறித்து ஆசாப்பு என்னென்ன சொல்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சிடும். பின்னாடி உள்ள வசனங்கள் துன்மார்க்கரை குறித்து கர்த்தர் என்ன சொல்கிறாரு, துன்மார்க்கருக்கு என்ன நேரிடும் அப்படிங்கிறத பகுதியாக பிரித்து பார்ப்போம். கர்த்தரை குறித்து ஆசாப் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்னென்னா, கர்த்தர் பூமியை கூப்பிடுகிறார், வானத்தை கூப்பிடுகிறார், சீயோனிலிருந்து தேவன் பிரகாசிக்கிறார், தேவன் வருவார், அவர் மௌனமாக இருக்க மாட்டார், ஜனங்களை நியாயம் தீர்க்க வருவார், தேவன் ஒரு நியாயாதிபதி. இப்படிங்கிற வார்த்தைகளை யார் சொல்கிறா? ஆசாப்பு கர்த்தரை பார்த்து கர்த்தரை பற்றி சொல்லுகிற வார்த்தைகள். பூமியையும் வானத்தையும் கூப்பிடுகிறார். எதுக்காக பூமியையும் வானத்தையும் கூப்பிடுகிறார் அப்படின்னா ஜனங்களை நியாயம் தீர்க்க. ஜனங்களை நியாயம் தீர்க்கும் போது துன்மார்க்கர்கள் நான் அந்த பாவத்தெல்லாம் செய்யலை அப்படின்னு அவன் சொன்னான்னா யாரை சாட்சி அவர் வைக்கிறாரு? வானங்களையும் வானத்தையும் பூமியையும் சாட்சியாக வைத்து நியாயம் தீர்ப்பதற்காக வானத்தையும் பூமியும் கர்த்தர் கூப்பிடுகிறார். துன்மார்க்கரை குறித்து கர்த்தர் சொல்லும் வார்த்தைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முதல்ல துன்மார்க்கர் யார் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. 22வது வசனத்தை பார்த்தோம்னா என் வாசிங்க 22வது வசனம்.
தேவனை மறக்கிறவர்களே,
தேவனை மறக்கிறவர்கள் துன்மார்க்கர். தேவனை மறக்கிறவர்கள் துன்மார்க்கர். அப்போ பரிசுத்தவான்கள் அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்களா? பரிசுத்தவான்கள்னா யாரு? கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலி இடுகிறவர்கள், பொருத்தனைகளை செலுத்துறவங்க பரிசுத்தவான்களாக இருப்பாங்க. துன்மார்க்கர் யார்? தேவனை மறக்கிறவர்கள். அவங்க என்னென்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா கர்த்தருடைய பிரமாணங்களை கை கொண்டு கடைப்பிடிப்பதில்லை. அவங்க வசனங்களை முதல்ல கை கொண்டு கடைப்பிடிக்க மாட்டாங்க. கர்த்தர் தருகிற சிக்ஷைகளை பகைக்கிறாங்க. அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க மாட்டாங்க. திருடனோடும் உபச்சாரர்களோடும் அவர்களுக்கு பங்கு இருக்குது. அவர்களுடைய வாயை பொல்லாப்புக்கும் அவர்களுடைய நாவை வஞ்சனைக்கும் பிணைக்கிறார்கள். 19வது வசனத்தில் இருக்கும், வாயை பொல்லாப்புக்கும் நாவை வஞ்சனைகளுக்கும் பிணைக்கிறார்கள். 20ஆம் வசனத்தில் பார்த்தோம்னா கர்த்தருக்கு விரோதமாக பேசி அல்லது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக பேசி அவர்களுக்கு என்ன செய்கிறாங்க? அவதூறுகளை உண்டு பண்ணுகிறார். இதெல்லாம் யார்? துன்மார்க்கர் செய்யும் காரியங்கள். துன்மார்க்கர் இவ்வளோ காரியம் செஞ்சால் ஆண்டவர் சும்மா இருப்பாரா? கர்த்தர் துன்மார்க்கர்களுக்கு என்னென்ன காரியம் செய்கிறாருன்னு பார்த்தோம் அப்படின்னா 21வது வசனம் 22வது வசனத்தை வாசிப்போம்.
இவைகளை நீ செய்யும் போது நான் மௌனமாயிருந்தேன், உன்னைப் போல நானும் இருப்பேன் என்று நினைவு கொண்டாய்.
இவ்வளோ தூரம் செஞ்சாலும் கர்த்தர் மௌனமாக இருக்க மாட்டார். அவங்கள என்ன செஞ்சிருவார்?
நான் உன்னை கடிந்து கொண்டு அவைகளை உன் கண்களுக்கு முன்பாக ஒவ்வொன்றாக
அவங்க கண்களுக்கு முன்பாக நியாய தீர்ப்பில் நிப்பாட்டுவார். நான் செய்யலை அப்படின்னு பொய் சொன்னேன்னா யாரை சாட்சியாக கூப்பிடுவார் ஆண்டவர்? வானத்தையும் பூமியையும் சாட்சியாக கூப்பிட்டு அவங்கள என்ன செய்வார்? நியாய தீர்ப்பில் நிறுத்துவார். 22வது வசனத்தில் போட்டிருக்கு, கர்த்தர் அவங்களை என்ன செய்வார்? பீறி போடுவார். அப்படி பீறி போடும்போது அவங்களுக்கு யாரும் உதவி செய்ய மாட்டாங்க, அவங்கள விடுவிக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. துன்மார்க்கர்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். 23வது வசனம்.
ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய இரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார்.
23வது வசனத்தில் பார்த்தோம்னா பரிசுத்தவான்களுக்கும் துன்மார்க்கர்களுக்கும் யார்? பரிசுத்தவான்களுக்கும் துன்மார்க்கர்களுக்கும் கர்த்தர் என்ன செய்வார் அப்படின்னு இருக்கும். சோஸ்திர பலியிடுகிறவன் பரிசுத்தவான், தேவனை மறக்கிறவன் துன்மார்க்கன். சோஸ்திர பலியிடுகிறவன் பரிசுத்தவான், அவனுக்கு என்ன கிடைக்கும்னா ரட்சிப்பு கிடைக்கும். தேவனை மறக்கிறவன் துன்மார்க்கன், அவனை எங்கே கொண்டே நிறுத்துவார் ஆண்டவர்? நியாய தீர்ப்பிலே நிறுத்துவார். சோஸ்திர பலி நம்ம என்ன செய்யணும்? இந்த வசனம், இந்த சங்கீதம் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா சோஸ்திர பலியிடணும். சோஸ்திர பலியிட்டு தேவனை மகிமைப்படுத்தணும். பொருத்தனை காரியங்களை நம்ம செலுத்தணும். நாம் தவறுகள் செய்யும்போது கர்த்தர் தரக்கூடிய சிக்ஷைகளை ஏற்றுக்கொண்டு நம் பாதைகளை செவ்வைப்படுத்தணும் அப்படின்னா நியாய தீர்ப்புக்கு தப்பித்து தேவனுடைய ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆமீன். அல்லேலூயா. அல்லேலூயா.